வேணாம், கவர் போடு.
பெற்றெடுத்த தாய்மார்களே, வருங்கால இந்த நாட்டை ஆளப் போகின்ற எனது அருமை குழந்தைகளே, என்ன கேட்டால் உங்களுக்கெல்லாம் நம்ம அடிமையாகவே இருந்தது தான் தெரியுமே ஒழிய நம்ம இந்த நாட்டை ஆண்டோங்கிறது உங்களுக்கு தெரியாது. தேவேந்திர குல வரலாறுலாம் படிக்கணும் நீங்கள். அப்படிப்பட்ட நிலையில தான் 1979 ஜூன் மாதம் 28ஆம் தேதி காலை 5 மணி மசண்டையான நேரம் 3000 பேர் படையெடுத்து வருகிறார்கள். கள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் நம்மை தாக்குவதற்காக. நாம் நிற்பதோ இங்கே 30 பேர் தான், பெண்கள் உட்பட 30 பேர் தான் இருக்கிறோம். அப்போ என்ன செய்யறது? ஓடிடுவோமா? வேண்டாம். அவங்களோட சேர்ந்து அவங்களோட இப்போ பொருதி சண்டை போடணும்னு முடிவுக்கு வந்துட்டோம். எல்லாரும் போய் காளி கோயிலில் குந்தாணியம்மன் காளியம்மன் கோயிலில் போய் கூடுறான். அவங்க வந்துடுறாங்க. வந்து 4 செய் கடப்பு கண்டு பார்க்குறாங்க. நம்ம கூப்பிட்றோம், டேய் நிற்கிறது நாங்கள் வந்து 40-50 பேர் தான், நீ வாடா பொறிடுவோம்னு சொல்லி நம்ம கூப்பிட்றோம். வர்றாங்க. போர் நடக்குது. நம்ம 30 பேர், 3000 பேர், நம்ம ஒரு 5-6 பேரை வெட்டி கடத்தி கொண்டு செய்யலை கடத்தி 4 செய் கடப்பு கொண்டு போயிடுறான். இந்த சின்ன பிள்ளைகளுக்கும் இந்த கொஞ்சம் இளைஞர்களுக்கு நான் இந்த செய்தியை சொல்றேன். அப்ப நம்மகிட்ட இருந்த ஆள் குறைச்சி அவங்க 3000 பேர், நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. களத்துல வந்து 5 பேர் பலியாகிறாங்க. தியாகி சாத்தையா, தியாகி பெரியா, தியாகி சாத்தையா, தியாகி வீராசாமி, தியாகி குழந்தையன், தியாகி தேரடியான். 5 பேர் களத்திலே வந்து பலியாயிடுறாங்க. இது என்ன கேட்டா வீரப்போர், நம்ம உரிமைக்கான போர். உலகம் உருண்டைன்னு சொன்ன கலிலியோவை கல்லால் எறிஞ்சு கொன்னாங்க. உலகம் உருண்டை தானே, ஏன் எதற்காக எப்படி என்ற கேள்விகளை கேட்டான் சாக்ரடிஸ், கிரேக்க பேரறிஞர். அவனுக்கு சிறையிலே வச்சு அரசாங்க விஷத்தை கொடுத்து கொன்னான். ஆபிரகாம் லிங்கன் நீக்ரோ மக்களுக்கு விடுதலைன்னு சொல்லி 1862 பிரகடனம் பண்ணாரு. அரசியல் சாசனம் 14 அமெரிக்க அரசியல் சாசனம். அவரை பூத்துல ஒரு நாடக நடிகை சுட்டு கொன்னான். நெல்சன் மண்டேலா 28 வருஷம் இந்த கருப்பின மக்களுக்காக வேண்டி ஜெயிலில் இருந்தார். மார்ட்டின் லூதர் கிங் கருப்பின தலைவரை வந்து சுட்டு கொன்னாங்க. அதே மாதிரி இந்த நாட்டில் அண்ணல் Ambedkar உக்கு கொடுக்கக்கூடாத கொடுமைகள்லாம் கொடுத்தான். குஷ்டரோகி சமுதாயம்னு சொன்னான். அந்த சமுதாயத்தில் பிறந்த மனுஷன் தான் இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை எழுதினாரு. எழுதுறதுக்கு நாதி இல்லாம சொன்னதே காந்தி தான். அவரை எழுத சொல்லுங்க அப்படின்னு. அந்த வரிசையில் வந்துச்சுனாக்க செல்லூர் மண்ணில் பிறந்த நம்ம பரமக்குடி மாவீரன் சொல்ல முடியாது, கண்ணீர் வருது. இந்த சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு வேண்டி வரலாற்று ரீதியாக 1957 செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வீரமரணம் அடைஞ்சார். அந்த மாதிரி இவங்க எல்லாருமே போரிட்டு வீரமரணம் அடைஞ்சவங்க தான். அதெல்லாம் நீங்கள் நல்ல சின்ன குழந்தைகளாம் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய உரிமைகள்லாம் இன்னும் சரியா இன்னும் வந்து தரப்படலை. அதுக்காக போர் நடந்தே ஆகணும். வேற வழியை நீங்கள் போராடுங்க, போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், வேற வழியே இல்லை. முத்துமரன் ஒரு அட்வொகேட் இப்போ கொல்லப்பட்டார் திருநெல்வேலியில். அதே மாதிரி முந்தா நாள் ஒரு பையனை கொன்னுட்டாங்க. அதனால போருங்கிறது அத்தியாவசியமான அந்த சமுதாய விடுதலை அடையணும்னா பொருளாதாரத்தில் ஓரளவு நிறைய பெற்றுட்டீங்க. இன்னும் உங்களுக்கு சமத்துவம் கிடைக்கல, சமநீதி கிடைக்கல. நீங்க போராடித்தான் ஆகணும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி பெரியாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி பெரியாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி சாத்தையாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
தியாகி சாத்தையாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி சாத்தையாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி வீராசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகி வீராசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி குழந்தை எனக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகி குழந்தைகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி குழந்தை எனக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி தேரடியானுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி தேரடியானுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம்.
இதுல கடையா சொல்றது என்னன்னு கேட்டா, அப்ப இருந்த கலெக்டர் சுப்பிரமணியம் அவர்கள் தான் அப்ப ஒருங்கிணைந்த மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இந்த இடத்துல செம்ம சொன்னார். இங்கனே செம்முங்க தியாகிகளை போராளிகள் இங்கே தான் செம்மணும் அப்படின்னார். இது வந்து கவர்மெண்ட் புறம்போக்கு இடம், இந்த இடத்துல கட்டணம் கட்டக்கூடாது, நீங்க வந்து அதுக்கான நினைவு சின்னம் எழுப்பக்கூடாதுங்கிற முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்கு. இதை நம்ம தகர்த்தறியணும். இல்லைன்னு சொன்னா அவங்க அரசாங்கம் வந்து இதை தோண்டி கொடுக்கட்டும், நம்ம பட்டா இடத்துல கொண்டு இது பண்ணிக்கிறோம். அதான் என்னுடைய இது, அதான் எல்லாருடைய முடிவு. அதான் எல்லாரும் சொல்லிட்டாங்க, இந்த இடத்துல அரசாங்கம் கட்டக்கூடாதுன்னு சொன்னா மீறி கட்டுவோம். அதையும் மீறி யாராவது பண்ணாங்கன்னா அவங்க தோண்டி எடுத்து போயிடும் கூட தட்டு நம்ம பட்டா இடத்துல கொண்டு கட்டிக்கிறோம். அதான் சொல்லுவோம். எல்லா இடத்துலையும் வீதிகள் பூரா சிலை வச்சிருக்கான். யார் விட்டு இடம் புறம்போக்கு இடத்துல அந்த அரசாங்கம் வச்சிருக்கான். அப்புறம் ஏன் தியாகிகள் ஏன் இங்க செம்ம சொன்ன? அப்ப இருந்த சுப்பிரமணியன் தான் வந்து இந்த இடத்த காட்டி எடுக்க சொன்னார். இந்த இடத்துல செம்முங்க அப்படின்னு சொன்னார். இப்ப ஏன் மறுக்கிற? ஒரு பட்டியல் நிலம்னா ஏன் மறுக்கிற? தேவேந்திரம்னா ஏன் மறுக்கிற? உரிமைகளுக்காக விட்டு கொடுக்க மாட்டோம். கண்டிப்பா நாங்க போராடி ஆவோம். அடுத்த ஆண்டு நினைவு தினம் கொண்டாடும் போது இதுல நிச்சயமாக ஒரு சமாதி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கெல்லாம் சொல்லி இப்ப நீங்க அமைதியா வந்து கலைந்து போங்க. உரிமைகளுக்காக போராடுங்க. குழந்தைகளை படிக்க வைங்க. உங்க குழந்தையெல்லாம் நல்ல நிலைமைக்கு வரணும். அண்ணல் Ambedkar படிச்சதுனால தான் இந்த நாட்டுக்கு ஒன்றும் இல்லாத நாட்டுக்கு அரசியல் சாசனம் எழுதுறதுக்கு யாருக்கும் நாதியே இல்லைன்னு சொல்றது எழுதி கொடுத்தார். அவர் வந்து இந்த பட்டியல் இனத்தை சேர்ந்தவர். மாவீரன் இமானுவேல் சேகரன் 57 செப்டம்பர் 11ஆம் தேதி எதுக்காண்டி செத்தாரு?
தேவேந்திர மக்களுக்காண்டி மட்டும் பாடுபடல. பள்ளர், பறையர், சக்கிலியர், வண்ணார், அம்பட்டேர், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாருக்குமே சேர்ந்த உரிமைக்காண்டி போராடி அவர் கொல்லப்பட்டார். இப்படி இந்த சமுதாயத்தில் கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து மாற்றி அமைக்கப்படணும். இந்த சமுதாயம் வருங்காலத்தில் அதை மாற்றி அமைக்கிறதுக்கு என்னென்ன இருக்கோ அதை பூரா நீங்கள் செஞ்சுக்கணும்னு சொல்லி நான் உங்கள்ட்ட இருந்து விடைபெறேன். வணக்கம்.
We can create even casteless society only by becoming rulers of India.